வந்தமிழ் வாக்கருளும் வாழைத்தாயே உந்தன் மலரடியை நாடினேன் வரமித்தம். நம சிவாய வாழ்க. அருள்மிகு நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் உங்கள் jothidar ஜோதிஷ் விஸ்வாமித்ரா ஜெயம் Subramani ஆகிய நான் 2025ஆம் ஆண்டு வருட பலன்கள் ராசிக்குண்டான பலன்களை சொல்ல இருக்கிறது. அதாவது இந்த வருடம் பொதுவாக என்ன என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் 3 கிரக பயிற்சிகள் நடக்க இருக்கிறது. முதல் நிலையாக குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. இந்த 3 பெயர்ச்சிகளும் எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த பலன்களை தரும் என்பதை தெளிவாக கூற உங்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்பொழுது முதல் முறையாக மேச ராசிக்கு நாம பார்க்கிறோம். மேச ராசியுடைய பலன்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்களா, மேச ராசிக்கு 15/5/2025 குரு பெயர்ச்சி ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு குரு போறார். அதே மாதிரி 30/3/2025 சனி பெயர்ச்சி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறார். அதே மாதிரி ராகு கேது பெயர்ச்சி 18/5/2025 கும்பம் டு சிம்மம் அப்படி எடுத்துக்கலாம். இந்த வருட பலன்கள் எப்படிலாம் இருக்கும் அமையும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, முதல் முறையா ஆற்றலும் சீற்றமும் மிகு மேசராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டின் மார்ச் மாதம் வரை சனி பகவான் 11ஆம் இடத்தில் சஞ்சரிப்பார். உங்கள் ராசிக்கு சனி பகவான் 11ஆம் இடத்தில் சஞ்சரிப்பார். அதன் பிறகு ஏழரை சனியாக 12ஆம் வீடாகிய மீனத்தில் சஞ்சரிப்பார். இந்த 2025ஆம் ஆண்டில் மே மாதம் வரையில் ராகு கேது 6, 12 ஆகிய இடத்திலும் குரு 2ஆம் இடமான ரிஷபராசியிலும் சஞ்சரித்து வருவார்கள். சனி 11ஆம் வீட்டில் சஞ்சரிக்கின்ற காலம், சனி 11ஆம் வீட்டில் சஞ்சரிக்கின்ற காலம் தொழில், பொருளாதாரம், வருமானம் ஆகியவற்றில் நன்மையான பலன்களை செய்யும். தொழில் நிலையில் மாற்றம், வரவு செலவு மெதுவாக இருந்தாலும் லாபம் அனுகூலமான ஆதாயமாகவே இருக்கும். ஆனால் 6, 12, 6, 12, 6, 12 ராகு கேது கிரகங்களால் வழக்கு, உடல்நிலை கோளாறு, நிம்மதியின்மை, இழுபறி, மருத்துவம் போன்ற பலன்கள் மற்றும் கடன், வட்டி போன்ற வகையில் சிக்கல்கள் ஏற்படும். ராகு கேது திசை நடக்கும் மேசராசி அன்பர்களுக்கு சில சோதனையான பலன்கள் இருப்பதற்கு வாய்ப்புண்டு.
அந்த சோதனையான காலங்களிலிருந்து விடுபட பிரதோஷ வேளையில் சிவனுக்கு ஏதாவது அதாவது பூ மாலையோ தேன் இந்த மாதிரி பொருட்கள் வாங்கி பிரதோஷ வழியில் வழிபட்டு வந்தால் அந்த சோதனை காலத்திலிருந்து கொஞ்சம் தப்பிக்கலாம். இரண்டாம் இடமான ரிஷபராசியில் சஞ்சரித்து 6, 8, 10 ஆகிய ஸ்தானங்களை பார்வை செய்கிறார். வருகிற 2025ஆம் ஆண்டு மே மாதம் வரையில் குருவின் பலாபலன்கள் சாதகமாக இருக்கும். சாதகமான பலன்களை செய்வார். தனநிலை சார்ந்த விஷயங்களில் அனுகூலமான பலன்கள் இருக்கும். வரவு செலவு விவகாரங்கள் சற்று சிறப்பாகவே இருக்கும். 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திற்கு பின்னர் நிகழ இருக்கும் சனி பெயர்ச்சி பலன்கள் மிக பெரிய மாற்றங்களை மேசராசி அன்பர்கள் சந்திக்க உள்ளார். சனி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி அடைவதால் ஏழரை சனி ஆரம்பிக்க உள்ளது. அது அடுத்து 7.5 ஆண்டுகள் நடைபெறும் 12, 6, 10 ஆகிய ஸ்தானங்களை பார்வையிடுகிறார். 2025ஆம் ஆண்டு மே மாதத்திற்கு பின்னர் இருக்கும் குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்தை விட்டு பெயர்ச்சியாகி மூன்றாம் இடமான மிதுனத்தில் சஞ்சரிக்க உள்ளார். 2025ஆம் ஆண்டின் மே மாதத்துக்கு பின்னர் நிகழ இருக்கும் ராகு கேது பெயர்ச்சியால் உங்கள் ராசிக்கு 6, 12, 6, 12 சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் ராகு கேது உங்கள் ராசிக்கு 5, 11ஆம் இடமான கும்பம் சிம்மத்தில் சஞ்சரிக்க உள்ளார்கள். ஏழரை சனி நிம்மதி குறைவு, அலைச்சல், குழப்பம் போன்ற உடல்நிலை பிரச்சனைகளும் தொழிலில் மந்த நிலையும் காரிய தடை, தாமதம் ஆகிய பலன்களாக இருக்கும். ஏழரை சனியின் முதலாம் சுற்று ஆறுதலாகவும், இரண்டாம் சுற்று நடுநிலையாகவும், மூன்றாம் சுற்று சற்று கடினமான பலன்களையும் ஏற்படுத்தும். உங்கள் ஜென்ம ராசியான மேச ராசிக்கு மூன்றாம் இடமான மிதுனத்தில் சஞ்சரித்து இருக்கும் குரு பகவான் 9, 12 ஆகிய இடத்தின் அதிபதி மேசராசிக்கு மூன்றாவது இடத்தில் சஞ்சரித்து 7, 11 ஆகிய ஸ்தானங்களை பார்வை செய்வதால் தெய்வ அனுகூலம், புதிய ஒப்பந்தங்கள், திருமண வாய்ப்புகள், புதிய வாய்ப்புகள் போன்ற சுப நிகழ்ச்சிக்கு மிக அனுகூலமான பலனை தருவார். தூரத்து பிரயாணங்களில், தொழிலில் புதிய முயற்சிகள் ஆகியவற்றில் நன்மை, ஆன்மீக பயணம், தெய்வ வழிபாட்டில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். உடல் நலம், மன நிம்மதி, உற்சாகம் ஆகியவை ஏற்பட்டு வெளிநாட்டு பிரயாணங்களில் நன்மை தரலாம். ஆனால் உத்தியோகம், தொழில், பொருளாதாரம் ஆகிய இடங்களில் சற்று மந்தமான இடங்களையே காட்டும். சுப செலவுகள், ஆடம்பர செலவுகள் அதிகமாக ஏற்படும். சற்று நிதானமாக குறைத்துக் கொள்வது நல்லது. தங்களுடைய ராசிக்கு ஏற்ற அதிர்ஷ்ட தலமான ஸ்ரீ ராமேஸ்வரம் ராமநாத சுவாமியை தரிசித்தும் ஆறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்தும் மேன்மையான பலன்களை அடையலாம். திருக்கடையூர் காலங்கிநாதர் சித்தரை வழிபட்டும் பரணி நட்சத்திர அன்பர்கள் ஸ்ரீ பழனி போகரை வழிபட்டும் கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் காற்றில் கலந்துள்ள ரோமரிசி என்கின்ற முனிவரை வழிபட்டும் மேன்மையான பலன்களை அடையலாம். இதுவரை மேசராசிக்குண்டான பலன்களை நாம் பார்த்தோம். அடுத்து ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசி பலன்களை அடுத்து காண்போம். இருந்தாலும் மேசராசி அன்பர்கள் பிரதோஷ வழிபாடு செய்து பிரதோஷத்துக்கு தேவையான உபகரணங்கள், பொருட்களை வாங்கி கொடுத்து அந்த நிம்மதியின்மையான சூழ்ச்சிகளை அனுசரித்து வந்தால் உங்கள் வாழ்வு மிகவும் வளம் பெறும். நமசிவாய வாழ்க. அவனருளாலே அவன்தாள் வணங்கி.